ஏய் வா. ஏய் ஏய் காரி மிஸ் பண்ண ஒரு திட்ட வந்துக்குதா ஒரு
அடி தேவடியா, யாரு மேல கைய வைக்கிற? உம்மால கையை அடிப்பல் பண்ணு.
யாரு? ஏய் யாரு வா. ஏய் மறுபடியும் ஒரு திட்டு வந்துடாது.
அடிங்க அம்மா சப்பம்.
ஏய் யாரு வா முண்டை மூட்டை திரி போட்டு ஒரு சம்சேரி ஒரு குடமாட்ட பொம்பளை இல்ல எப்படி வருவாங்க? என்ன நடக்கிற பாரு. ஏத்தாட்டம் அத்தை கூட ஆட்ட முடியாது போலுக்குது.
ஐயோ தேவடியா, நீ வாழ்வ மூணே நாள் அர்த்தத்தை வந்துட்டு தேவடியா நீ.
கத்திக்கிட்ட ஃபால்ட் ஆகும் போலுக்கு. ஏடி போயாடியோ
ஐயோ
போட்டு பாரு போற போல போலுக்கு. வாய் உதட்டு கூட போட்டு வைப்பாங்க.
நான் புறம்போக்கு வாய்ந்த அவனை பட்டா போட்டு வச்சுக்கிறேன்.
சரியா? சரி
அடி வாயில போற விட்டாடா.
பாரு.
நான் வித்துறேன், நான் வித்துறேன்.
ஏய் ஆம்பளை குரல மிமிக்ரி பண்ணாத சொல்லி உங்க தண்ணி விசிறிக்கிற வர.
எங்க வித்த போறா?
ஐயா ஐயா
ஐயோ பாய போறா. ஓடு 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 ஓடு.
யாரு வா?
எப்படியா இருக்கும்? ஆனா யாரும் இப்படி கொட்டி கொட்டி வாயில அடிக்கிற சூத்துல
ஏன் அடிக்கிற வாயில? எதுக்கு அடிக்கிற வாயில? யார் எல்லாம் அடிச்சுக்கிட்டோம். இங்க வா. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு பொட்டை பொண்ணு வந்த ஒரு அடக்கம் எப்படி தெரியாது. காசு காட்டுவாங்க. காசு காட்டுறேன் பண்றேன். பாவி நானும் காசு யாரு வா? ஏய் லோப்பரு என்ன?
ஏய்
ஏய்
ஏய் நல்லா இருக்காது நாய் உனக்கு.
ஐயா ஒரு பொம்பளைனா தேவடி அடக்கம் ஒடுக்கம்.
ஐயா ஐயா என்ன இருக்குது உங்ககிட்ட? என்ன இருக்குது?
உனக்கு ரொம்ப இருக்குது.
என்ன இருக்குதா?
உங்ககிட்ட இருக்குதுமா, உங்ககிட்ட இருக்க பார்த்தா ஆட்டி கிடக்குற.
என்ன இல்ல? எல்லாமே இருக்குது.
நான் இல்லாத போய்தான் பார்த்து
வர போதுறியா? மாறாத பண்ண
ஒரு பொம்பளைய பார்த்தா அச்சம், மடம், நாணம், பைப்பு சொல்லக்கூடிய நாலு வகை குணம் இருக்குடி.
என்ன இருக்குது உன்னாண்ட?
வந்துக்கிற பாரு பால்வாடி டீச்சர். மகளிர் நீ தான் மகளிர் அணி செயலாளரா?
ஏன் இருக்குது?
ஆமா,
உறுப்பினர் கார்டு நீக்கு.
உனக்கு என்ன இருக்குது? உனக்கு என்ன இருக்குது சொல்லு பாப்போம்.
எனக்குதா?
ஏச்சா என்கிட்ட தான் இருக்குது.
என்ன என்ன
என்ன இருக்குது?
அச்சம் மடம் நானும் பைப்பு பம்பு சட்டி
இதெல்லாம் இருக்குமா? என்ன பண்ண போறேன்? சரி, என்ன பண்ண போறேன்னு கேட்டேன்.
மெக்கானிக் கடை வைக்க போறேன்.
ஆமா
ஆயிரம் ஆயிரம் ஐயோ நீ கீக்காத.
கீச்சு போடுவேன், கீச்சிடுவேன். நல்லா இருக்காது. ஓட்டு பையன் சக்காட்ட செல்ல பாத்தியா?
யாரு மேல இருக்கிற கோபத்தை யாரு மேல காட்டுறா? உனக்கு ஆளு வரணும்னா யார்கிட்ட யாரு காட்டுறா?
பதினெட்டு நாள் ஒரு தலையை தெரிவிப்போ பதினெட்டு நாள் நீ சொல்லு, முட்டைன்னு சொல்லு.
போச்சு நாள போய் இருக்குது.
சொன்னாங்க அப்படி மாறிய மட்டும்.
எதனா கல்லு பண்ண வாயா அப்பதானே
ஏய் ஏண்டியா ஏன் போறியா? இது என்ன இது?
நான் லோப்பர், நீ பைபாஸ் பைபாஸ்
ஏய் ஏன் தவறுறியா? ஏன் கஷ்டம்?
விக்க அண்ணன்னா தொடப்பு கட்டல அடிப்ப. ஏய் நான் வித்த பாரு என்ன ஆம்பளை,
ஏய் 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 ஏய்
நான் பொம்பளை.
நான் பொம்பளை
பொம்பளை பொம்பளை
ஏய்
தலைமலியோ.
ஏய் ஏய் யார்
ஏம்மா, ஒரு பெண்ணா பிறந்தா அச்சமரம் நான் போய் ஒரு பொம்பளைக்கு அடக்க உடக்க இருக்கணும்.
உண்மைதான். உனக்கு என்ன இருக்குதுயா?
அந்த மாமாவோட கூட இருவர் போடியே.
ஆனா
ஏன்
ஏச்சி ஏரியாவா
முருகா ஒரு கணக்கு இருக்குது முருகா ஒரு
இருக்கு வரலையா
ஏண்டி இது என்ன ஆளு தெரியாது.
தெரியாது.
தெரியல.
ஒரு பொம்பளையா போட்டு இது என்ன துணி தெரியும்? இது என்ன ஆடை?
என்ன ஆளு?
இது பேர் தான் பாலு வாடை.
ஏய் பாவாடை
ஏய்
பாலு வாடை.
பாவாடை.
என்ன?
ஏய்
ஏய்
பாலு வாடை, பாலு வாடை, பாலு வாடை,
பாவாடை பாவாடை.
பாலு வாடை.
ஏய்
ஏதோ ஒரு ஆடை சொல்லு.
யாரியா யாண்டா சிரிப்புங்க?
டேய்
சிரிப்பு
சிரிப்பு.
டேய், நான் காலை தூக்குற
ஏய் ஐயா, சும்மா தூக்காதடா, தூக்க வேண்டிய இடத்துல தூக்கு.
ஏய், எங்க கிடைக்கும்? எங்க கிடைக்கும்?
இந்த பாவாடை இங்க எங்க கிடைக்காது.
கிடைக்காது.
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறியா?
நேற்று போய் வந்தேன்.
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க பாரு.
நல்லா பெருசா.
மாவு செதுராது இருக்கும் அந்த பாவாடைய.
ஏய், நான் பின்னாடி வேணா குளுக்கிட்டேன்.
பின்னாடி குடுக்காத, மிளகா தூள் போட்டு போட்டு
ஏன்? ஏய், ஏன் லேட்டு? ஏன் லேட்டு? ஏன் லேட்டு?
என்னடி பயப்படுறா?
ஏன் லேட்டு?
ஏய்
ஏய்,
மிரட்டுற பாரு.
அவ மிரட்டுவா.
ஏன் லேட்டு? ஏய், மாலையா மாலையா. ஏன் லேட்டு? ஏன் லேட்டு?
இளவரசி அம்மா பார்க்க பல படம்னு வந்துட்டீங்க.
வந்துட்டேன்.
நான் அப்படியா வர முடியும்?
வர முடியாது.
வேற எப்படி வர முடியும்?
என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டாரு.
தொடப்ப கட்ட முடிஞ்சிடும்.
உன் தோட்டம்
ஏம்மா,
ஏய்
உன் தோட்டம் குடிச்ச எப்படி
ஐயோ அவன் குடுக்கணும்னா நாயா குடுக்கணும்.
ஏய், நான் அவரா நான் எக்கான பையன் பாக்குறேன்.
சத்தியமா அப்புறம் நான் ஆம்பளடா. ஏம்மா தப்பா நினைக்காதீங்க.
ஆ, கிடைக்கல.
ஏன் சைலண்ட் சைலண்ட்.
மாடா மட்டும் இல்லைங்க. ஏய்,
என் வீட்டுக்காருக்கு உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு உஷ்ணம், உடம்பு சரியில்லைம்மா.
உண்மைதான். ஆ, சரியில்லை.
என் வீட்டுக்காருக்கு சூத்து மேல பொங்குது, சூத்து மேல பொங்குது.
ஏய் சுத்து மேலே
உடம்பு
தூட்டி மேல பொங்குது. தூட்டி மேல பொங்குது சொல்லு.
அது நான் தண்டால அடிக்கிறியா? உடம்பு நல்லா இல்லை. என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு அவனுக்கு பால் ஊத்தி கூடி மிளகா தூள் வாயில கொட்டி ஏதோ ஒரு பீத்தூளை கொட்டி அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்துக்கிறேன்.
உக்கார வச்சு பாலை ஊத்தி ஏய் காப்பி தூள் கொட்டி
இந்நேரம் பால் கொட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ
என் வீட்டுக்கார வாய் வீசி
ஐயோ ஐயோ
ஐயோ அடி பாவி,
வாயில இதை எடுத்து வைக்கிறா வாயில.
ஏடி தானே உங்க வீட்டுக்காரு செத்துட்டாரு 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 செத்து போயிட்டாரு.
செத்து போட்டு பாண்டி.
ஏய்
இந்த பொம்பளை இல்லையா?
ஏய்
அது மாதிரிலாம் தமாசு பண்ணாத.
ஏய் நீ போட்டு வைக்க முடியாது.
பொட்டு வைக்க முடியாது, பூ வைக்க முடியாது, தாலி ஒரு தாலி கட்ட முடியாது, ஒண்ணுமே கிடையாது.
ஐயோ நான் நான் தாலி அறுக்கணுமா?
சும்மா கிடக்கணும், தாலி அறக்கணும், போனோம் போடணும்.
நான் தாய் வீடு போகணும், நான் முக்காடு போகணும், நான் ஓடு
ஏய்
ஏய்
என் வீட்டுக்கார செத்துட்டான். ஐயோ ஓயா சாமி, ஓயா
என்ன என்னடியா?
ஐயோ
ராஜா,
ஐயோ
ஐயோ
ஓயா சீமாடா, அப்பா
என்னடியா?
தடி நெஞ்சு தரை. அம்மா அந்த குடிகார பையனை கட்டிக்கிட்டு என்ன
என்ன கட்டிக்கிது?
நான் என்ன சுகத்தை கண்டேன்.
என்ன அடி அவ்வளவு கோரம் வந்து நேர்ந்துக்குது வாழ்க்கையில?
ஐயோ நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணோம்.
போன காதல் கல்யாணம் நல்லா இருக்குமே.
எம்மா இப்பத்தம்மா தெரிஞ்சு ஏந்து வர்றான். அம்மா குடிகார பையனை கட்டிக்கணும் நான் என்ன சுகத்தை கண்டேன்.
என்ன கட்டிக்கினு நல்லா வச்சிருப்பானே.
அது நல்லா வச்சுக்கணும் குமரனா ஒரு வருஷம் பெத்தெடுத்த ஆத்தா அப்பனை மறந்து கூட பிறந்த அண்ணன் தம்பியை மறந்து அந்த பாடே கெஜின்னு வந்தனா
மறந்து மறந்துட்டு
ஏய் வீட்டுக்காரங்க பாட்டு கேட்பாங்களா?
பாடி சொன்ன வச்சு பண்ண அவனை பாதி தாலி ஏற்ற மாட்டான்.
கம்முனு நல்லா ஒரு மாசம் வச்சுக்கணும், நல்லா குமரலாம்
ஆ கும்பிடணும்
ஏடா பாவியா?
குடும்பம் பண்ணா. ஏண்டா ஏண்டா
ஏண்டா
அப்பா அம்மாவை மறந்து வந்தனே,
உண்மைதான்.
வந்துட்டேன்.
மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லையாடா, மூக்குத்தி வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
உண்மைதான்.
அந்த பாவி
போதும் இரு.
ஆளு
ஏம்மா அந்த குடிகார பையனை பாக்குறதுக்கு முன்னாடி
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 என் அழக பார்த்து என்னை யார் யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்ட?
பார்த்து யார் யாருக்கு வந்தான் சொல்லிட்டு போல
ஓ அம்மா
ஐயோ
சூத்தையா சொல்லுவான். என்னை கேட்டாங்கோ கேட்டாங்கோ என்னை கேட்டவங்க எல்லாம் போட்டாங்கோ.
எங்க
ஆ தைதோம் தைதா ஆதா தரிகிற தைதோம் தரிகிறதா.
எம்மா என்னடா வாங்கி கொடுக்காதீங்க. என்ன யாருக்கு கேட்டாங்க?
யாருக்கு?
எம்மா எழுமையான என் தாஜிகளா எம்மா என் தகியே என்
ஓ உக்காரா
ஆ நான் எழுமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
பொண்ணுன்னு கேட்டாங்க.
என் அழக பார்த்து அவரு மெரினா பீச்சிலே மலாந்துக்கிறாரு.
ஐயோ,
வாரி அடிச்சுட்டு. எம்மா அது மட்டுமா,
என்ன
வேற யாருக்கு?
நான் ராசியான ராசியான பொண்ணு என்ன ராஜு காந்திக்கு கேட்டாங்க
பொண்ணுன்னு.
ராசியான பொண்ணு என்ன ராஜு காந்திக்கு கேட்டாங்க,
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவன் கேட்டான்.
போயிட்டாங்க.
எம்மா நான் ராசியான பொண்ணுன்னு
ஐயோ
நீ ராசியான பொண்ணுன்னு
பொண்ணுன்னு என்ன ராஜு காந்திக்கு அழாதாடி.
ஐயோ ஸ்ரீபெரும்புத்தூர்ல என் அழக பார்த்துட்டு மீட்டிங்கு போனார்.
ஏய் யார் அது?
அவரை பாம்பு போட்டே குளுக்கோஸ் போயிட்டான்.
ஏய் க்ளோஸ்.
உள்ள எங்கிருந்து வந்து கேக்குது தொண்டை? அது மட்டுமா, முக்கியமான ஊர்ல கூட கட்டுக்கிறாங்க.
வேற யாரு கேட்டாங்க? ஏய் முக்கியமானவர் சென்னையிலையா?
எம்மா
தாம்பரம்,
என்ன ஏன் சென்னையில கேக்குறாங்க?
மருவத்தூர்.
அங்கெல்லாம் கிடையாது.
ஏய்
எம்மா மானம் உள்ள பொண்ணுன்னு இந்த மன ஊர்ல மானம் உள்ள ஐயோ செந்தில் மாமாவும் சண்டை போடுறாரு.
ஆ
மதன் மாமா நான் என்னன்றேன்னா, வாரத்துல ஏழு நாள், மூணு நாள் உன் கூட இருக்கிறேன், மூணு நாள் உன் கூட இருக்கிறேன், ஒரு நாள் எல்லாரும் வந்து போங்க.
அடி பாருங்களடி.
அம்மா மானமுள்ள பொண்ணுன்னு இந்த மன ஊர்ல யாருக்கு தெரியுமா?
பொண்ணுன்னு யாருக்கு?
யாரு போயிது வரை வரைக்கும் கத்தாம இருக்கிறீங்களோ இந்த அவனுக்கு தான் கேட்டாங்க.
அவனுக்கு பல்லே கிடையாது,
ஆமா, கீழே ஏற போனா உனக்கே குழந்தை கொடுத்துருவாங்க.
பல்லே கிடையாது. ஏண்டி பேசி நேரம் முடியாது. ஏண்டி
அம்மா, பார்த்தாயா மலர்வன தோட்டம்?
உண்மைதான்
பின்னாடி எவன் வரான் பாத்துக்கிறான்.
ஏய், தோழிகளை பார்த்துட்டி.
போய் இங்கதான் நீங்க பின்னாடி. மலர்களை பார்த்தாயா?
உண்மைதான்.
அழகாக பூத்து குலுங்குகிறது. அது தெரிகிறது. அதெல்லாம் என்ன மலர்?
என்ன மலரு?
எல்லாம் சாவு மூஞ்சி.
ஏய் சாமந்திடி.
இந்த பாரு, சூத்த காட்டி மலர், சூரியகாந்தி மலர். மலரை பறித்து
பருத்தி வாரமா கொடுத்து.
ஏண்டி சந்தோஷமா இருக்க வேண்டும் எப்படி தெரியுமா?